ஒரு கட்சியின் மீதும் அடுத்து வர்ற தேர்தலின் மீதும் அந்த கட்சியின் வளர்ச்சி மீதும் நம்பிக்கை உள்ள உங்களை போன்ற இளைஞர்கள் தான் இன்றைய தூண்கள், நமது கழகத்தின் தூண்கள். இதில் எவ்வளோ பேர் வந்து முதல், அதாவது உங்கள் குடும்பத்தில் முதல் அரசியல் வந்தவங்க, முதல் முறையாக உங்கள் குடும்பத்திலிருந்து அரசியலுக்கு வந்தவர்கள் எவ்வளோ பேர் இருக்கும்? சந்தோஷம். அதாவது முதல் முறையாக உங்களுடைய வீட்டிலேருந்து நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் அரசியலுக்கு வந்தீங்க. சும்மா தூக்குங்க, நல்ல விஷயம் தான், ரொம்ப சந்தோஷம். எனக்கு முன்னாடி நம்மளுடைய மாவட்ட கழக செயலர் அண்ணன் பேசினார், நம்ம சிட்லப்பக்கரன் தான் பேசினார். அதாவது அவர் கட்சிக்கு வந்தது புரட்சி தலைவர் எப்படி ஆரம்பிச்சார்னு. இன்னைக்கு ஒரு கட்சியோடைய ஒரு வளர்ச்சியை ஒரு பிடிப்பே அப்படின்னா உங்களை போன்ற முதல் முறை அரசியல் தலைவர்கள் அரசியலுக்கு வரணும்னு அதிமுகவை தேர்ந்தெடுத்ததுதான். ஏன்னா சாதாரணமான விஷயம் இல்லை. இன்னைக்கு வந்து புரட்சி தலைவர் ஆரம்பித்த பொழுது புரட்சி தலைவருக்கு மிகப்பெரிய சவாலை கொடுத்தார் அன்னைக்கு கருணாநிதி அவர். எங்க போனாலும் முட்டுக்கட்டை, எங்க போனாலும் முடக்கியது, எங்க போனாலும் கொடியை கிழிக்கிறது, எவ்வளவு கஷ்டப்பட்டார்னு எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு புரட்சி தலைவருடைய பெயரை சொன்னாலும் கிராமம் வரைக்கும் எல்லாரும் கண்ணீர் விடுற மக்கள் அவ்வளவு பேர் இருப்பாங்க, இன்னைக்கும் இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட ஒரு வள்ளல் ஆரம்பிச்ச கட்சி இது. அந்த கட்சியோடைய நிறமும் அதோடைய குணமும் அதோடைய இதுவும் வந்து என்னைக்கும் மாறாது. அதைத்தான் அம்மா புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் அப்படி காப்பாத்தினார். ஒற்றை பெண்மணியாக அவரை எவ்வளவு தூரம் கஷ்டப்படுத்தினாலும் தெரியும். எவ்வளவு ஒரு செருப்பை கொண்டு போய் காட்டுச்சு அதை வச்சு அரசியல் பண்ண காலம்தான் அந்த கருணாநிதி போன்ற ஒரு சீப்பஸ்ட் அரசியல்வாதிகள். அதையெல்லாம் தாண்டி முறியடிச்சு கிட்டத்தட்ட 30 வருடங்கள் ஒரு கோபாலபுரம் அத்தனை கிட்டத்தட்ட ஒரு 400 குடும்பத்தின் 400 உறுப்பினர்கள் அவரை எதிர்த்து வேலை செய்தார்கள். ஒற்றை ஆளாக அந்த 400 பேரையும் அடிச்சு ஓட விட்டார் 30 வருஷம். சாதாரணமா யாரும் செய்ய முடியாது. இந்தியா முழுவதும் இப்படிப்பட்ட ஒரு பெண்மணியை ரோல் மாடலாக அம்மாவை எடுத்தவர்கள் கிட்டத்தட்ட 99% பெண்கள். யாரை கேளுங்க பெண்கள்கிட்ட, நீங்க யார் மாதிரி வரணும்னு, எங்க திமுகவில் இருக்க வீட்டில் இருக்க பெண்கள் அதான் சொல்லுவாங்க, உத்தரப்பிரதேச இருக்க பெண்களும் அதான் சொல்லுவாங்க, அம்மாவை போல் வர வேண்டும் என்று. அப்படிப்பட்ட உத்தமி காப்பாற்றிய கட்சி இது. அதே வழியில் இன்றைய புரட்சி தலைவர் நமது புரட்சி தமிழர் edapadiyar அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 8 வருஷம் இந்தியாவில் உள்ள எல்லா சக்திகளும் இந்த கட்சியை பிளக்க வேண்டும் என்று கஷ்டப்பட்டாங்க. எல்லா சக்தியும் 360 டிகிரிலையும் வேலை பார்த்து எப்படியாவது இந்த கட்சியை உடைக்கணும், இந்த கட்சியை இது பண்ணணும், என்ன பண்ணணும்னு சொல்லி எல்லா சைடும் வேலை பார்த்தாங்க. ஆனாலும் இவரும் புரட்சி தமிழர் edapadiyar அவர்கள் எல்லாத்தையும் முறியடித்து ஒற்றை தலைமையாக்கி இன்று கட்சியை காப்பாற்றி அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போயிருக்கிறார். ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம்மளுடைய கழகத்தின் தூண்களாக கழகத்தை கொண்டு போய் மக்களிடம் சேர்க்க ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு அணி பிரிவுகள் இருந்தது. நம்மளுடைய புரட்சி தலைவர் காலத்துல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஐயா STS அவர்களை உதவியுடன் அப்போ இருந்த மாணவர் அணி தான் வந்து மிகப்பெரிய, இன்னைக்கு இருக்கிற பெரும்பாலான அமைச்சர்கள் பாருங்க, அப்ப இருக்கிற மாணவர் அணியிலிருந்து வந்தவர்களாக இருப்பார்கள். பெரும்பாலான அமைச்சர்கள், மூத்த அமைச்சர்கள், மூத்த கழக நிர்வாகிகள் எல்லாம் பாருங்க, எல்லாம் அப்போ அதாவது 72 73 காலகட்டங்கள்ல, 84 85 காலகட்டங்கள்ல மாணவர் அணியிலிருந்து தமிழகம் முழுவதும், ஏன்னா அன்னைக்கு மாணவர் அணி தான் நம்மளுடைய புரட்சி தலைவரை கொண்டு போய் கிராமம் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்து அவருக்கு பாதுகாப்பாக இருந்து எல்லாம் கொண்டு போய் நின்று துணை நின்று ஆட்சியை பிடிக்க உதவியவர்கள். அதற்கு அடுத்த காலங்கள்ல அம்மா காலங்கள்ல பாசறை ஆரம்பிக்கப்பட்டது. இன்றைய டிஜிட்டல் யுகத்துல அடுத்த கட்டத்திற்கு கட்சியை எடுத்துட்டு போக நம்மளுடைய புரட்சி தமிழர் edapadiyar அவர்கள் இந்த தகவல் தொழில்நுட்ப பிரிவை அடுத்த இடத்துக்கு எடுத்துட்டு போயிருக்கிறார். ஏன்னா அடுத்த 20 வருஷம் 30 வருஷத்துக்கு தகவல் தொழில்நுட்பம் இல்லாமல் எந்த விதத்திலும் நம்ம மக்களை சென்றடைய முடியாது. அது இல்லை, நீங்க ஒன்றும் ஐடிவிங்க மட்டும் நினைச்சுக்காதீங்க, எல்லா நிர்வாகிகளுக்கும் இங்க மேடையில் இருக்கிற மூத்த கழக நிர்வாகிகள் மற்றும் எல்லா அணி பிரிவு நிர்வாகிகள், விவசாய அணியா இருக்கட்டும், மருத்துவ அணியா இருக்கட்டும், இளைஞரணியா இருக்கட்டும், பாசறையா இருக்கட்டும், எல்லாருக்கும் முக்கியம் இன்னைக்கு வந்து தகவல் தொழில்நுட்பத்தில் நாம் ஒன்றிணைய வேண்டும். ஏன்னா அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம், ஏதாவது செய்யணும்னா அந்த நம்ம மூத்த நிர்வாகிகள் அண்ணன்ட்ட கேட்டுக்கோங்க, அவ்வளவு தெருமுனை பிரச்சாரங்கள் போட்டிருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் தெருமுனை. ஏன்னா மக்களை எப்படி போய் சேர்க்கிறது, டிவி கிடையாது, நியூஸ் பேப்பர்ல போய் நீங்கள் ஆடு கொடுக்க முடியாது. அப்போ தெருமுனை பிரச்சாரங்கள், பிட் நோட்டீஸு, ஒவ்வொரு வீடுகள்லையும் போய் சந்திக்கிறது, வீடுகளில் கொடியில் போய் கொடி எடுத்துகிட்டு போய் வீடு வீடாக சந்திக்கிறது, இதான் இருக்கும். இப்போ சொன்னார் முன்னாடி, என்ன ஒரு நிகழ்ச்சிக்கு தகவல் சொல்லணும்னா 2 நாள் ஆகும். கிட்டத்தட்ட 50 பேரை வர வச்சு, ஒன்றும் இல்லை, 15 வருஷத்துக்கு முன்னாடி 2010 9களுக்கு முன்னாடி எல்லாம் இது கிட்டத்தட்ட இதே தான். கிட்டத்தட்ட இந்த 10 வருஷமாக தான் இவ்வளவு தூரம் மாற்றங்கள். 50 நிர்வாகிகளை வர சொல்லி எல்லா பகுதிகளுக்கும் கழக கிளை வரைக்கும் எல்லாருக்கும் தகவலை சொல்லி அவர்களை கொண்டு வந்து சேர்க்குது. சின்ன மாற்றம்னா கூட அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இப்போ நேரம் 10 மணிலேருந்து 11 மணிக்கு மாற்றம்னா கூட எப்படி தகவலை தெரிவிப்பீங்க? அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு இடத்துலையும் கொண்டு போய் சேர்த்தாங்க. ஆனால் இன்னைக்கு தகவல் தொழில்நுட்பம் சிறப்பாக இருக்கு. அதுலேயும் என்னன்னா நம்மளுடைய கட்சியில் தான் அதிகமான நிர்வாகிகள் சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. நீங்க கடந்த 3 வருஷத்துல பார்த்திருப்பீங்க, இந்த திமுக ஆட்சிக்கு வந்தப்ப முதல் என்ன சொன்னார் ஸ்டாலின், எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சினார், இதானே சொன்னார். இப்ப அவரை தவிர எல்லாரும் குறை சொல்லக்கூடிய ஆட்சியா தான் இருக்கு. இதுல சமூக ஊடகங்களுடைய பங்கு பெரும்பாலான பங்கு. முதல்ல இவங்க வந்து ஆட்சிக்கு வந்து ஒரு 6 மாசம் edapadiyar அவர்கள் ஃபர்ஸ்ட் இயரே சொன்னாரு, 6 மாசம் இவர்களுக்கான காலக்கெடுவை கொடுப்பேன், 6 மாசம் எந்த குறையும் சொல்ல மாட்டேன், இவர்களுக்கு அந்த டைம் இருக்கட்டும், அதற்கப்புறம் இதில் என்ன விஷயமா நான் சொல்லுவேன்னாரு. ஆனால் ஒவ்வொரு இடத்திலும் முதல்ல மழை வந்தப்போ ஃபர்ஸ்ட் ஃபெயிலியர், எந்த இடத்துலையும் அதுக்கான ப்ரிகாஷன் எதுவும் பண்ணலை, மீட்பு பணிகளும் பண்ணலை. நம்மெல்லாம் அம்மா ஆட்சி காலத்தில் நீங்கள் சுனாமியாக இருக்கட்டும், சுனாமிலலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டெல்டால போய் அம்மா அங்கே தங்கியிருந்தாங்க. 8 மணி நேரம் நிவாரணப் பொருட்களை கையால் எடுத்து கொடுத்து, எதற்குன்னா ஒரு தலைமை முதலமைச்சர் போய் அந்த இடத்துல தங்குறப்ப நடக்கிற வேலைப்பாடுகள் எப்பயும் நடக்குது. அம்மா போய் நின்று முடக்கி விட்டனால தான் ஒரு வாரத்தில் ரெக்கவர் ஆச்சு. எப்போ சுனாமி எப்போ அவ்வளவு துரிதமான நடவடிக்கைகள் எல்லாமே சேலஞ்சஸ் தான். சுனாமி குடியிருப்புகள் உடனே கட்டினாங்க. கிட்டத்தட்ட 30,000 40,000 குடும்பங்களை கொண்டு வந்து ஒரு வருஷத்துல அவங்கள செட்டில் பண்ணி சகஜ நிலைக்கு கொண்டு வந்து விட்டாங்க. நிறைய பெண்களுக்கு அவர்களுக்கு குழந்தைகள்லாம் பறிபோன நிலையில அவர்களுக்கு மாற்று ஏற்பாடுகள் நிறைய செய்து எல்லா விதத்திலும், ஏன்னா மக்களுக்காக எப்படி செயல்படணும்னு நினைச்சுதானே செயல்படுற அரசு. எப்பயுமே அதிமுக அரசு மக்களுக்கு என்ன செய்யணும், எல்லாருக்கும் பொதுமக்களுக்கு என்ன வேணும்னு. புரட்சி தலைவர் காலத்துல தான் வந்து பள்ளிகளுக்கும் சத்துணவு திட்டமாக இருக்கட்டும், கல்லூரிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு கல்வி புரட்சியே நடந்துச்சு. அந்த காலகட்டத்தில் மட்டும் அது நடக்கலைன்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட இன்னைக்கு tamilnadu ட்டில் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 1.5 கோடியிலிருந்து 2 கோடி பேர் வேலை இல்லாமல் இருப்பாங்க. நீங்கள் 80களுக்கு முன்னாடிலாம் பாருங்க, tamilnadu ட்டிலேருந்து மைக்ரேட் ஆனவங்க பல பேர் வந்து ஆந்திரா, கர்நாடகா, அங்கே கேரளா, நார்த் இந்தியாவுக்குலாம் போய் நிறைய பேர் வேலைக்கு போயிருக்காங்க. இன்னைக்கு எப்படி பீகார்லேருந்து உத்தரப்பிரதேசம் இங்கே வராங்களோ, 80களுக்கு அப்புறம் தான் வந்து கல்வி, அதாவது அப்போ வந்து 20% மாணவர்களுக்கு தான் அப்போ வந்து கல்லூரியில் போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகளே இருந்துச்சு. நம்மளுடைய புரட்சி தலைவர் தான் வந்து கல்லூரிகளை விரிவடைய செய்து இவ்வளவு தூரம் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 5 லட்சம் பேர் பொறியியல் கல்லூரிகள் மட்டும் படிச்சுட்டு வந்து வேலை வாங்குறாங்கன்னா சாதாரண விஷயம் இல்லை. இன்னைக்கு அமெரிக்கா வரைக்கும் இன்னைக்கு நம்மளுடைய தமிழக மாணவர்கள் இல்லாத இடமே கிடையாது. எங்கே போனாலும் நம்ம மாணவர்கள் தான் இருக்காங்க. இதுக்கு அன்னைக்கு போட்டதுதான் சத்துணவு திட்டங்களா இருக்கும். அம்மா ஆட்சியில் எடுத்துக்கோங்க, தொட்டில் குழந்தை திட்டம். பெண் குழந்தைகளை வந்து அன்னைக்கு வந்து குப்பை தொட்டியில போடுறாங்க, அங்க போறாங்க, வெளியில போறாங்கன்னு கேள்விப்பட்டு அம்மா ஃபர்ஸ்ட் கொண்டு தொட்டில் குழந்தைகள் திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம், எவ்வளவு திட்டங்கள், ஒவ்வொன்றும் மக்களை அடுத்த நிலைக்கு காப்பாற்றக்கூடிய திட்டங்கள். திமுக வந்து என்ன செஞ்சிச்சு, இருக்கிற திட்டங்கள் அழிச்சாங்க, இருக்கிறத கொள்ளையடிச்சாங்க. இதற்கு மேல ஒரு மோசமான ஒரு செயல்பாடு எங்கேயும் இருக்க முடியாதுன்னு சொன்னதான் திமுக அரசோட செயல்பாடு. 2006ல இருந்து 10ல வரைக்கும் சமூக ஊடகங்கள் மட்டும் இருந்துச்சுன்னா அன்னைக்கே வந்து திமுக ஒரு கட்சியை tamilnadu ல அடிச்சே விரட்டியிருப்பாங்க மக்கள். ஏன்னா அவ்வளவு மோசமான அந்த 2006 2010 அவ்வளவு கொலைகள், அவ்வளவு தூரம் நில அபகரிப்பு, அவ்வளவு கொள்ளை, அவ்வளவு ஊழல், அவ்வளவு அட்டூழியங்கள் அந்த 2006ல இருந்து 2010. இப்போ என்னன்னா எதுவுமே தெரியலை. இப்போ இருக்கிற முதல்வருக்கு எதுவும் தெரியலை, அவருக்கு கீழ் நடக்கிறதும் தெரியலை, மேல் நடக்கிறதும் தெரியலை. அவங்க எல்லாம் வேற உலகத்தில் இருக்கிறாங்க. எப்பவும் இப்போ நிறைய பேர் முதல் முறையாக கட்சிக்கு வந்திருக்கிறீங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்மளுடைய மாவட்ட கழக செயலாளராக இருக்கட்டும், முன்னாள் அமைச்சர் அண்ணன் சின்னையா அவர்கள் இங்கே இருக்கிறார். எப்போ வேண்டுமானாலும் நீங்கள் சந்திக்க முடியும்.
நான் இவர்களை 10-15 வருடத்துக்கு முன்னாடியும் தெரியும். அண்ணன் சின்ன அவர்களை அமைச்சராக இருக்க போய் பார்த்துருக்கேன். இதே எளிமை இப்படியே தான் இருப்பாங்க. இதே போலதான் நம்மளுடைய கழக மூத்த நிர்வாகிகள், நம்மளுடைய மாவட்ட கழக செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் இதே மாதிரி தான் இருப்பாங்க. இதே திமுக எடுத்துக்கோங்க. இருக்கிறது மன்னர் குடும்பம், அதை விட்டுருங்க. அந்த கேட்டுக்கிட்டே நீங்க யாரும் போக முடியாது. இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் கட்சியில புதுசா சேர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, திமுகல சேர்றாங்கன்னா கேட்டுக்குள்ளேயே போக முடியாது மன்னர் குடும்பத்துக்கு. இப்போ செனட் ஆஃப் லைன் உள்ள போக முடியாது. அடுத்து மாவட்ட கழக செயலாளர்கள் ஒரு குறியில மன்னர்கள் இருக்காங்க. அவர்களுக்கு இப்பவே வாரிசுகள் தயாராகிவிட்டது. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நேரு இருக்காரு அமைச்சரா, அவருடைய மகன் தயாராகிட்டாரு. பொன்முடி இருக்கார், அவருடைய மகன் தயாராகிட்டாரு. ஏவா வேலு இருக்கார், அவர் மகன் தயாராகிட்டாரு. ஸோ குறுநில மன்னர்கள் அவருடைய செட்டப்போட அப்படியே ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு குறுநில மன்னர்கள் தயாராகிட்டாங்க. இளைஞர்களுக்கு என்ன கிடைக்கும்? இப்போ நீங்கள் போனீங்கன்னா ஆளுக்கு ஒரு விளக்கமாறை கொடுத்து அவங்கவுங்க வீட்டில் அந்த காலேஜ் வச்சுருக்காங்க, அங்கே எல்லாம் வச்சுருக்காங்க, கூட்டி பெருக்க தான் வாய்ப்பு கிடைக்கும். அதுதான் அங்கே உள்ள இளைஞர்களுக்கு படுற துன்பங்கள் இன்னைக்கு திமுகவில் போய் சேர்றவங்களுக்கு. அதான் இன்னைக்கு அதிமுக நோக்கி பெரும்பாலான இடங்கள் கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 17 மீட்டிங் அட்டன் பண்ணிட்டோம். 17 மீட்டிங்லையும் அதிகப்படியான இளைஞர்கள் நம்மளுடைய அதிமுக கட்சிக்கு தான் வந்து கொண்டிருக்கிறாங்க. உழைப்பிற்கு கரெக்டான ஊதியம், உழைப்பிற்கான வாய்ப்புகள் அதிமுக தவிர வேற எந்த கட்சியிலும் கிடைக்காது. எதற்கு சொல்றேன்னா, முதல் முறையாக நிறைய பேருக்கு இதுவே முதல் கூட்டமாக இருக்கலாம், நிறைய பேருக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் நடக்கிற கூட்டமா இருக்கலாம். கண்டிப்பாக நல்ல நேரத்துல நல்ல இடத்துல வந்து சேர்ந்திருக்கீங்க, அவ்வளவுதான் சொல்லணும். இப்படியே பயணப்பட்டு உங்களுடைய உழைப்புகளை கட்சிக்காக செய்யுங்கள். எப்போ வேண்டுமானாலும் எப்பையும் உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் என்னைக்கும் கிடைக்கலாம். அதற்கு ஒரு பெரிய பாலம் தான் சமூக ஊடகம். முன்னாடி நாம கட்சி ஆஃபீஸ்க்கெல்லாம் பார்ப்போம், நிறைய மூத்த நிர்வாகிகள் அவங்களுடைய செய்த பணிகள், கட்சிக்காக செய்த பணிகள், இப்போ அண்ணெல்லாம் இருக்காங்க, நீங்க கேட்டு பாருங்க, எல்லாத்தையும் ஆல்பமாக வச்சிருப்பாங்க, சிடி போட்டு வச்சிருப்பாங்க. நான் நிறைய மூத்த நிர்வாகிகள் பார்த்துக்க கேசட் சிடியெல்லாம் வச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த காலங்களில் சமூக ஊடகங்கள் கிடையாது. உங்களுக்கு நீங்கள் இப்போ பொதுச் செயலராக பார்க்குறப்பயோ இல்லை மாவட்ட கழக நிர்வாகிகளை பார்க்குறப்பயோ மாநில நிர்வாகிகளை பார்க்குறப்பயோ அவங்க வந்து சிடியாவும் ஆல்பமாகவும் வந்து அவங்க செய்த பணிகளை காட்டுவாங்க. ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு சமூக ஊடகம். நிறைய இடத்துல நம்மளுடைய பொதுச் செயலாளர் edapadiyar அவர்கள் நேரடியாக சமூக ஊடகத்தின் மூலம் தெரிந்து கொண்டு அந்தந்த நிர்வாகிகளுக்கு ஃபோன் பண்ணியே பேசுவார். இப்படி ஒரு வாய்ப்பு வேற எந்த காலகட்டத்திலையும் அமையலை. நம்மளுடைய காலகட்டத்தில் இந்த ஒரு 10 வருஷமாக இது அமைஞ்சிருக்கு. இதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு இதை எடுத்துட்டு போகும். சரியான நேரத்தில் சரியான பணிகளை கட்சிக்காகவும் மக்களுக்காகவும் செய்யுங்க. நீங்கள் அடுத்த லெவலில் இதை எடுத்துகிட்டு போகும். இதை தவிர்த்து இன்னைக்கு அரசியலில் நீங்கள் போக முடியாது. இது எல்லாருக்கும் தான். சமூக ஊடக பிரிவு இல்லாமல் எல்லா மாணவரணியாக இருக்கட்டும், மருத்துவர் அணியாக இருக்கட்டும், இளைஞர் அணியாக இருக்கட்டும், பாசறையாக இருக்கட்டும், எல்லாருக்கும் மூத்த நிர்வாகிகள், மகளிர் அணி எல்லாருக்கும் சொல்கிறோம். எல்லாருக்கும் சமூக ஊடகத்தோடு சேர்ந்து செயல்படுங்கள். உங்களுடைய பணி இன்னைக்கு வந்து தலைமைக்கும் பொதுமக்களுக்கும் எல்லாருக்கும் தெரியும். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நான் சேலத்தில் ஒரு மீட்டிங் பண்ணோம். அப்போ பார்த்தீங்கன்னா அதில் கிட்டத்தட்ட ஒரு கிளையில் இருக்கிற ஒரு நிர்வாகி நம்மளுடைய பூத்து கமிட்டியில் இருக்க அப்படி அந்த சகோதரருக்கு வந்து கிட்டத்தட்ட 10,000 ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. அந்த பகுதியில் முக்கியமான எந்த பிரச்சனையானாலும் அந்த அந்த நபரை தான் தொடர்பு கொள்வார்கள் பொதுமக்கள். ஏன்னா தம்பி நீங்கள் உங்கள் சோசியல் மீடியாவில் போட்டுருங்க, இதை போட்டிங்கன்னா இந்த சாக்கடை இதாக இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் சரியாயிரும்னு சொல்லுவாங்க. இதை மூலமாக, அதாவது ஒன்றும் இல்லை, ஒரு தனி நபர், அவருக்கு பெரிய பின்புலம் கிடையாது, எதுவும் கிடையாது, பெரிய பண பின்புலம் கிடையாது, எதுவும் கிடையாது. தனி நபராக இருந்து கொண்டு கிட்டத்தட்ட அங்கே இருக்கிற 10 கிராமத்திற்கும் அவர் ஒருத்தர் தான் பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட். ஏதாவது வேணுமா அங்கே இருக்கிற மக்கள், தம்பி இதில் போட்டிங்கன்னா கலெக்டருக்கு போயிடும். அப்போ நீங்கள் அதோட சமூக ஊடகத்துடைய பவர் எடுத்துக்கோங்க. எப்போ நின்னாலும் அந்த ஏரியாவில் அந்த பையன் தான் உள்ளாட்சி தேர்தலில் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்படுவார். ஏன்னா நீங்கள் போய் பிரச்சாரம் பண்ண தேவையில்லை, உங்களுடைய சமூக ஊடக செயல்பாடு இந்த பையன்கிட்ட கொடுங்கப்பா, இவர் போட்டார்னா அவர் ஏதோ ஃபேஸ்புக்கில் போடுவாராம், ட்விட்டரில் போடுவாராம், போட்டார்னா கலெக்டரே வந்துடுறாருப்பா. இப்படி ஒரு முக்கியமான ஒரு டூல், அரசியலுக்கு உங்களை நகர்த்துவதற்கான ஒரு டூல் உங்ககிட்ட இருக்கு. அந்த காலத்தில் எப்படி மாணவர் அணியினர் பறந்து பறந்து செயல்பட்டாங்க, பாசறை ஒவ்வொரு இடத்துலையும் செயல்பட்டுச்சு, அது மாதிரி இன்னைக்கு சமூக ஊடகம் தான் கட்சியோடைய பேஸ்மெண்ட்டாக இருக்க போகுது. அதனால தான் edapadiyar அவர்கள் வந்து ஒவ்வொரு பூத்துக்கும் 2 பேரை போடுங்க. ஏன்னா இந்த 2 பேர் மூலியமாக தான் அங்கே இருக்கிற நிர்வாகிகளை நம்ம முதல்ல கனெக்ட் பண்ணணும். இப்போ பூத்தில் வந்து 100 பேர் இருக்கலாம் நம்மளுடைய நிர்வாகிகள், ஏன்னா அணிப்பிரிவு நிர்வாகிகள் இருக்கலாம், கிளை நிர்வாகிகள் இருக்கலாம், மூத்த நிர்வாகிகள் இருக்கலாம். அவர்களை முதல்ல நீங்கள் தான் கனெக்ட் பண்ணணும். இப்போ தகவல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும். பொதுமக்களை எப்படி நீங்கள் கனெக்ட் பண்ணுவீங்க? உங்கள் ஏரியாவில் இருக்க பொதுமக்களை இப்படி தான் ஆரம்பிக்கும். மெதுவாக சமூக ஊடக பயணம் இப்படி தான் ஆரம்பிக்கும். எல்லாரும் இப்படி தான் ஆரம்பித்தோம். ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். ஆரம்பத்தில் 10 பேரை கனெக்ட் பண்ணுறதே பெரிய கஷ்டமாக இருக்கும். அப்புறம் 50 பேர் ஆகும், 100 பேர் ஆகும், 1000 ஆகும். 1000 தாண்டின பிறகு உங்களுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. அப்படி ஒரு வளர்ச்சி உங்கள் ஏரியாவில் இருக்கும், உங்கள் பகுதியில் இருக்கும். அடுத்து வர்ற உள்ளாட்சி தேர்தலில் எத்தனை பேருக்கு எலெக்ஷன் நிற்கணும்னு ஆசை இருக்கு? அடுத்து வர்ற டிசம்பர்ல வந்துடும் உள்ளாட்சி தேர்தல். எத்தனை பேருக்கு? கண்டிப்பா இப்பயே இந்த பணியை துவங்க ஆரம்பிச்சிருக்கு. உள்ளாட்சி தேர்தலில் முதல் முறையாக நீங்க இதை வச்சு வேலை செய்ய ஆரம்பிங்க. அது நம்ம கட்சிக்கே பெரிய அளவில் உதவியாக இருக்கும். நீங்க கட்சிக்கு நம்மளுடைய நிர்வாகிகள் யாராவது அங்கே வார்டில் நிற்கலாம், கவுன்சிலருக்கு நிற்கலாம். இப்போ நகராட்சி தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் நடக்க போகுது. இதில் எல்லா இடத்துலையும் வார்டு, நம்மளுடைய தலைவர்கள், பிரசிடென்ட் எலெக்ஷன் எல்லாம் வரும். இதில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வரதையும் அவங்க வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டு வைக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதனால தயவு செய்து இப்பயே உங்களுடைய பணியை துவைக்கிறீங்க. இதுக்கு முக்கியமாக என்னென்ன பண்ணணும்னு ஒரு ஸ்னாப்ஷாட்டை பார்ப்போம். எப்படி எப்படி பண்ணணும், இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம், எப்படினாலும் பண்ணிக்கலாம். என்னென்ன பண்ணணும்னு பார்க்கலாம். அடுத்ததாக இதில் வந்து எவ்வளோ பேர் ஆல்ரெடி ஃபேஸ்புக்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? ஃபேஸ்புக் இல்லாதவர்கள், ஃபேஸ்புக்கு பயன்படுத்தாதவர்கள் யார் யார் இருக்கீங்க? ஃபேஸ்புக் பயன்படுத்தினதே இல்லை. சரி, ஓகே. ட்விட்டர் யார் யார் பயன்படுத்தினதே இல்லை? எக்ஸ் தலான்னு வாங்கலாம், பயன்படுத்தினதே இல்லை. இல்லை சும்மா தூக்குங்க, அதெல்லாம் இல்லை, தெரிஞ்சுக்கலாம். பயன்படுத்தினதே இல்லை. சரி, ஓகே. என்னன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு டூல் வரும். இப்போ ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், அதுக்கு முன்னாடி ஆர்கூட் இருந்துச்சு, நிறைய வரும். நம்மளும் அதுக்கு தக்கன மாறிக்கிட்டே போகலாம். இப்போ முன்னாடி இன்னும் புதுசாக ஏதாவது வரலாம். இப்போ யூடியூப் சேனலில் பெருசாக நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. நிறைய பார்த்துருப்பீங்க யூடியூப் சேனல்லாம். சாதாரண ஒரு யூடியூப்பில் ஒரு பேச்சாளர் இருப்பாங்க, அவர்களும் ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்சர் கூட்டம் உருவாக்கிடுவாங்க. எவ்வளோ தூரம் வளர்ச்சி அடைகிறாங்கன்னு பார்த்துருப்பீங்க. ஒரு சாதாரண ஒரு தனிநபராக இருந்து யூடியூப்ல எவ்வளோ தூரம் வளர்ச்சி அடைகிறாங்கன்னா அதுதான் நீங்கள் சமூக ஊடகத்தோட இன்னைக்குடைய பயன்பாடு. இதை நீங்கள் அரசியலோடு கலந்தீர்கள் என்றால் கட்சியோடைய நம்மளுடைய செயல்பாடுகளையும் எதிர்கட்சியும் கொண்டு போய் சேர்க்க முடியும். இந்த இதில் எனக்கு நான் என்னுடைய இதுலேயே சொல்கிறேன், இந்த அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு முதல் முறையாக இந்த டாஸ்மார்க்லேயும் இதுலேயும் நடந்த ஊழலை நாங்கள் தான் ஃபஸ்ட்டு வெளியே கொண்டு போய் பார்த்தோம். அது வந்து கரூர் கம்பெனியை பற்றி பதிவுகள் நான் தான் ஃபஸ்ட்டு போட்டேன். அதுக்கு மட்டும் என் மேலே 3 வழக்குகள் இருந்தது. அதாவது கரூர் கம்பெனின்னு ஒன்று தமிழகத்தில் கிட்டத்தட்ட 450க்கு மேலே இருக்கிற மதுபான பார்கள் இல்லீகலாக நடக்குது, அதற்கு மேலே அந்த ஒவ்வொரு பாட்டிலுக்கும் 10 ரூபா கொடுக்குறாங்கன்ட்டு டிவிஏசியில் கம்ப்ளைண்ட் கொடுத்து சமூக ஊடகத்தில் மிகப்பெரிய அளவில் இதுக்கு ஒரு பிரச்சாரம் பண்ணதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 3 மாதங்களுக்குள்ள 3 வழக்குகள், 1.5 வருடங்களுக்குள்ள 8 வழக்குகள் ஏமல் பதிவு செய்யப்பட்டது. அதையெல்லாம் கட்டுப்படுத்தாத நம்ம, ஏன்னா இந்த வழக்குகள் எல்லாம் உயர்நீதிமன்றத்தில் போய் அதெல்லாம் அங்கேயே டிஸ்மிஸ் ஆயிடுச்சு, எல்லாமே வந்து ஸ்குவாஷ் பண்ணிட்டாங்க. ஏன்னா எல்லாமே பொய் வழக்குகள். இன்றைக்கி சமூக ஊடகங்களில் நீங்கள் பதிவு செய்யும் பொழுது எப்படி பதிவு செய்யணும்ன்ற ஒரு விஷயங்கள் இருக்குது. எப்பயுமே அபியூசிவாக பண்ணிடக்கூடாது, தவறான பதிவு பண்ண. அதே நேரத்தில் நீங்கள் எதிர்கட்சியை நம்ம வந்து எதிர்கட்சியாக நம்மளுடைய கடமையை இன்றைக்கி இருக்கிற ஆளுங்கட்சி மீது சுட்டி காட்டுறதுல எந்த சுணக்கமும் வேண்டாம். போன தடவை chennai மலையில் பார்த்துருப்பீங்க, நம்ம மட்டும் சமூக ஊடகத்தில் பதிவு செய்யலைன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து சிறப்பாக செயல்படும் ஆட்சி, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்னு அவர் கூட செனட்டாப்ல உட்காந்து சொல்லிட்டு இருந்திருப்பார். யாருக்கும் தெரியாது. நம்ம சமூக ஊடகங்களை பதிவு செய்யலாம். கிட்டத்தட்ட 4000 கோடி போன வருஷம் வரைக்குமே இந்த வந்து மழைநீர் வடிகால் வாரியத்துக்கு கொண்டு போய் செலவு பண்ணிட்டாங்க. இந்த வருஷம் கே நேரு அவர்கள் அதே தான் சொல்லியிருக்காரு, 95% பணி முடிஞ்சிச்சுன்னு போன வருஷம் சொன்னதே தான் 95%. இந்த மழை வர்றப்ப தான் தெரியும் இது எந்த லட்சணத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா போன வருஷம் 3 வருடங்கள்ல நாம் செய்த அனைத்து இந்த எதிர்கட்சியாக சமூக ஊடகத்தில் செய்த அனைத்து விஷயங்களும் சிறப்பாக போய் சேர்ந்திருக்கு. அதில் பல மாற்றங்கள் இப்போ வரைக்குமே கிட்டத்தட்ட போன வாரம் வரைக்கும் கிட்டத்தட்ட 540 IAS IPS transfer வந்து இப்போ வரைக்கும் அவங்களுக்கு ஆஃபீஸர்ஸே செட் ஆகலை. 540 IAS IPS transfer மட்டும் இந்த ஒரு 3 வருஷம் நடந்திருக்குன்னா அப்போ இந்த அரசுடைய லட்சணத்தை பார்த்துக்கோங்க.
ஏன்னா வந்து ஒரு ஐஏஎஸ் வந்து டிரான்ஸ் எடுத்து ஒரு வாரம் பேசி முடிக்கிறதுக்குள்ள அடுத்த 6 மாதத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணால் அப்போ என்னதான் திட்டங்கள் செயல்படுத்த முடியும்? 540 டிரான்ஸ்ஃபர் நடந்திருக்கு இது வரைக்கும். அப்போ 3 வருஷமா அதிகாரிகளே செட் ஆகலைன்னா அப்புறம் நீங்கள் இன்னும் 2 வருஷத்துல என்ன செஞ்சு போய் முடிக்க போறீங்க? வந்த ஒரு அதிகாரியுடைய பணிகள் இப்போ வரைக்கும் கொளத்தூர்லேயே மழைநீர் வடிகால் வாரிய பணிகள் முடிவடையவில்லை. கொளத்தூர்ல போன வருஷம் சொன்னார் 2 மாசம் முடிஞ்சிரும்னால இப்போவே முடியலை. அப்போ மற்ற பகுதிகளுடைய நிலைமையை எடுத்துக்கோங்க, ரொம்ப கொடூரமாக இருக்கும். இதையெல்லாம் கொண்டு போய் மக்களிடம் சேர்க்க வேண்டிய பணி நம்மளுடையது. இதற்கு சீரிய ஒரு பெரிய முன்னெடுப்புகளாக நம்மளுடைய edapadiyar அவர் எடுத்திருக்கிறாரு. இதில் யார் யாருக்கு வந்து 5000 ஃபாலோவர்ஸ் மேலே இருக்காங்க ஃபேஸ்புக்கில்? ஃபேஸ்புக்கில் 5000 ஃபாலோவர்ஸ் மேலே நீங்கள் எந்திரிக்கலாம். ஃபேஸ்புக்கில் 5000 ஃபாலோவர்ஸ் மேலே வேற யாருக்கு எந்திரிக்கலாம்? ஆ ஆ காசி அண்ணா, அப்படியா காசி, அவங்களுக்கு மைக் கொடுங்க, அவங்களுக்கு மைக் கொடுங்க. ஒன்றும் இல்லை, எப்படி நீங்கள் 5000 பேர் ஃபாலோவர்ஸ் கொண்டு வந்தீங்கன்னு, இதனால உங்களுக்கு என்ன பயனடைஞ்சுன்னு சொல்லுங்க.
யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். அது மூலிமா ஜெகதீஷ், நான் பெருங்குளத்தூர் பகுதியிலேருந்து வரேன்.
உங்கள் பேரை சொல்லுங்க. என்ன? ஆ
தனியாக விலாக் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ
ஃபுட் லாகு, அப்புறம் ஜென்ரலாக இருக்க லாக்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்கேன். அது மூலிமா யூடியூப் சேனலு, தென் இன்ஸ்டாகிராமு, அப்புறம் ஃபேஸ்புக்கு. ஸோ இது மூலிமா ஆட்டோமேட்டிக்காக ஒன் மந்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 1000K கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, தென் ஃபாலோ பண்ணுவாங்க.
5000 பேருக்கு மேலே இருக்காங்க.
ஆமாம்.
பெரிய விஷயம். அவருக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க. 5000 பேர் அவரை பின்தொடர்றாங்கன்னா 5000 பேர் தினமும் அவருடைய பதிவுகளை பார்த்துட்டு இருக்காங்க. சாதாரண விஷயம். டெய்லி 5000 பேர். இப்போ ஒரு ஒரு விஷயம் அவருடைய பகுதிகளில் ஒரு சின்ன பிரச்சனை அவர் ஒரு பதிவு செய்கிறாருன்னா 5000 பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும்.
வியூஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1 மில்லியன் கிட்ட போகும்.
ஆ, பெரிய விஷயம்.
1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இல்லாமல் வியூஸ் வந்து ஜென்ரல் வீடியோக்கு 33K கிட்ட போகும் ஃபுல்லாக.
சூப்பர், வாழ்த்துக்கள். சிறப்பு. நீங்கள் எங்க? ஆ, உங்க பேர் சொல்லுங்க, எப்படி இது வந்துச்சு, எந்த பகுதி?
என் பேர் இருளப்பன்.
எல்லப்பா.
வீரபத்திரன் தெருவில் இருக்கேன். 115வது பூத்து.
ஆ,
ஃபேஸ்புக்கில் வந்து 5000 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
எப்படி கொண்டு வந்தீங்க 5000 ஃபாலோவர்?
ஒவ்வொன்றா எடுத்து போடுவேன்.
எத்தனை வருஷம் ஆச்சு?
ஒரு 3 வருஷம்
3 வருஷம் ஆச்சு.
ஒவ்வொரு ஏதாச்சும் ஒன்று எடுத்து போஸ்ட் போடுவேன். ஏதாச்சும் ஒன்று ரோட்டில் போகல ஏதாச்சும் ஒன்று பார்த்து ஃபோட்டோ எடுத்து அதை லைக் பண்ணி அப்படியே வந்தேன்.
இப்போ 5000 பேர் பின்தொடறாங்கன்னா அவங்களுடைய பகுதிகளில் எவ்வளவு தூரம் அவருக்கு ஒரு வரவேற்பு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்போ அவர் பேரை சொன்னாலும் எல்லாருக்கும் தெரியும். இப்படி ஒரு
ரிஷி இருளப்பன் இருக்கும் ஃபேஸ்புக்கில் பேர் ரிஷி இருளப்பன்.
ரிஷியா, வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி. என்னன்னா எதுவுமே உங்களுக்கு வந்து வீட்டில் இருந்தபடியே உங்களை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கும். சாதாரண ஒரு பிளாட்ஃபார்ம் இல்லை. அரசியலில் இதை தவிர்க்கவே முடியாது. நீங்கள் அடுத்து நம்மளுடைய எம்எல்ஏ எலெக்ஷன் வரும். எம்எல்ஏ எலெக்ஷனில் 2026 நமக்கு பொதுமக்களிடம் ஏதாவது ஒரு நெகட்டிவ் இருக்கான்னு சொல்லுங்க. ஆனா சொல்லுங்க.
நான் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வட்ட செயலாளர் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபேன் வந்து 4000 பேர் இருக்கிறாங்க.
சூப்பர்.
அதே மாதிரி யூடியூப்பில் வந்து ஒரு 2500 பேர் இருக்கிறாங்க யூடியூப்பில்.
அதேங்க பெரிய விஷயம். யூடியூப்ல 2500 ரூபாய் பெரிய விஷயம்.
ஆமாம், இது ஃபுல்லாக நான் போடுறது ஃபுல்லாக வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் புரட்சி தமிழரையும் எங்கள் மாவட்ட செயலாளர் அண்ணனை தான் போடுவேன், வேறு யாரும் போடுவேன்.
சூப்பர்.
எனக்கு ரசிகராக வந்து அதிகமானது எங்கள் மாவட்ட செயலாளர் தான் எனக்கு அதிகமாக ஃபேன்.
அண்ணா உங்க யூடியூப் லிங்கை சொல்லுங்க, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுவோம்.
என்னோட ஜீவன் ஜீவா, தாம்பரம் தாம்பரம் ஜீவன் ஜீவா.
டிஎம் ஜீவன் ஜீவா எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆமாம், தாம்பரம். ஆமாம்,
இல்லை உண்மைதான். ஏன்னா தனியாக ஒரு யூடியூப்ல 1000 கொண்டு வர்றது வந்து பெரிய பெரிய நிறுவனங்களுக்கே ஒரு வருஷம் ஆகும். அதுக்கு அவங்க கிட்டத்தட்ட 50 லட்ச ரூபா செலவு பண்ணுவாங்க. ஒரு பெரிய நிறுவனங்கள் 1000 சப்ஸ்கிரைபரை கொண்டு வர்றதுக்கு 50 லட்ச ரூபாய் செலவு செஞ்சு ஒரு வருஷம் அவர்கள் வந்து கண்டென்ட்டை கொடுத்து கொண்டு வர்றது சாதாரண விஷயமெல்லாம். 2200 ஃபாலோவர்ஸ்லாம் அப்போ அவருக்கு எவ்வளவு உழைப்பை போட்டிருப்பாருன்னு தான் பார்க்கணும். சாதாரண விஷயமெல்லாம். வாழ்த்துக்கள் தான்.
இந்த பெருமை எல்லாம் எங்கள் மாவட்ட செயலாளர் அண்ணன் தான் சார்.
சூப்பர், வாழ்த்து. இல்லை என்னன்னா யூடியூப்ல உங்களுக்கு தெரியும், நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க எவ்வளவு தூரம் கொண்டு போய் அவருக்குன்னு ஒரு பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணி கொண்டு போய் சேர்த்துருக்காரு. முதல்ல தான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், அதற்கப்புறம் பெரிய விதத்தில் அவங்க உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும். 3 வருஷம் 4 வருஷம் அதிகபட்சம். அதுக்கப்புறம் உங்களுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. இன்னைக்கு நீங்க யூடியூப்ல யார் யார் ப்ராப்ளம்னா நீங்க உங்களால ஒரு 10 பேர் சொல்ல முடியும்ல. அந்த 10 பேரும் தனி நபர்கள் தான். தனி நபர்கள் தனியாக இருந்து எங்கேயோ இருந்து யூடியூப்ல ஒரு பதிவுகளை செய்து உங்களை அட்ராக்ட் பண்ணவங்க தான். அரசியல் இருந்து ஒரு முக்கியமான விஷயம், யாரும் இதை தவிர்க்க வேண்டாம். எல்லாரும் தாராளமாக இன்னைக்கு இருந்து ஃபாலோ பண்ணுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.